Hey guys, அதாவது இப்போ தான் சைக்கிளிங் முடிச்சு நான் எப்பயுமே அந்த அஹ், சூரியனை பார்த்து, வானத்தை பார்த்து, ஸ்கை பார்த்து எப்பவுமே சில விஷயங்கள் யோசிப்பேன். ஏன்னா ரொம்ப டீப்பான தாட்ஸ் வரும். ஸோ டெய்லி ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக ஸ்ட்ராங்காக என் மனசில் வந்துட்டே இருந்த ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த பதிவில். அதாவது வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். நிறைய பேர் வந்து சமுதாயம் கண்ணோட்டம், அதாவது சக்ஸஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, சிம்பிளாக நம்ம எப்படி வாழணுன்றதை வந்து அஹ், நம்மளை சுற்றி இருக்க மக்கள் முடிவு பண்ணுறாங்க. அது வந்து சரியில்லாத ஒரு விஷயம். அஹ் நம்மளும் இளைஞர்களாக, அந்த இளைஞர்களும் கிடையாது, எந்த வயது வரம்பு இருந்தாலும் அஹ் மனிதர்களாக நம்ம அந்த அது வந்து ஒரு ஒரு ஜெயில் மாதிரி, அஹ் ஒரு ட்ராப். அது எலிக்கு வந்து அஹ் வைக்கிறாங்கல்ல, ஒரு ஒரு சீஸ் வைக்கிறாங்க, ஏதோ ஒன்று எலி மாட்டுறதுக்காக சாப்பாடு வைக்கிறாங்க, எலி வந்து உள்ள மாட்டிக்கிறதில்ல. அந்த மாதிரி தான் இந்த சமுதாயத்தோட சிந்தனைகளும். அது உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் தான் உட்காந்து சிந்திக்கணும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, நீங்கள் எப்படி ஒரு நாளை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாமே உட்காந்து நம்ம நேரம் செலவழிக்கணும். நம்மளோட முக்கியமாக ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது நம்மளோட உட்காந்து நமக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை நம்ம யோசிச்சு நமக்கு என்ன வேணும் அப்படின்றத சிந்திச்சு செயல் செயல்படணும். இல்லைன்னா சமுதாயம், மக்கள், டிவி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ஏதோ what ever எதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுதோ ஒன்று ஒன்று நம்மளை அந்த அந்த திசையில இழுத்து நம்மளை தொலைக்க வச்சிரும். இது டெய்லி இருக்கிற ஒரு போராட்டம். சரி, ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி இவ்வளோ போராட்டங்கள் இருந்துச்சா மக்களுக்குன்னா எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா social medias everywhere and so much ads, மக்கள் மூஞ்சிலேயே வந்து திணிக்கப்படுதுன்னு நான் நான் ஃபீல் பண்ணுறேன். தப்பு கிடையாது, பட் நம்ம தான் புத்திசாலித்தனமாக இருக்கணும். அது திணிக்கப்படுதுன்னா அது சி அது அது அவங்க மேலே தப்பு கிடையாது. இது வந்து ஒரு it's a business மாடலாக எடுத்துக்கோங்க, இல்லை அது வந்து ஒரு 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 கட்டமைப்பு, it's a structure, that's all I can say. So அதனால நம்ம தெளிவாக இருந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ் கற்றுக்கணும். நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். அது நமக்கு நம்ம எஃபர்ட் போடணும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நமக்கு சிந்திக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு நம்ம செலவழிக்கலைன்னா ஆஹ் அப்புறம் நம்ம வாழ்க்கை சரியில்லை, ஆஹ் நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையல, சந்தோஷம் இல்லைன்னு புலம்புறதுல வந்து அர்த்தமே கிடையாது. ஸோ தயவுசெய்து ஆஹ் இந்த பதிவு மூலமாக அதை புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நம்புறேன். ஆஹ் ஏன்னா இது நான் அனுபவப்பட்டு என் வாழ்க்கை நல்லா மாறுச்சு. ஆஹ் எனக்காக நான் சிந்திக்க எப்போ ஆரம்பிச்சனோ என் வாழ்க்கை நல்லா ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வாழ்க்கை நல்லா ஆகணுன்ற ஒரு அக்கறையில தான் இந்த பதிவு நான் பண்ணுறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உட்காந்து சிந்திங்க. Have a great day. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்க போகுது. அஹ் அருமையாக இருக்குன்னா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அருமையாக இல்லை கஷ்டமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பதிவுக்கு அப்புறம் ரொம்ப அருமையாக இருக்க போகுது. சிந்திங்க நண்பர்களே. Take care.